நல்ல நாள் உண்மையா அல்லது நம்பிக்கையா? ஒரு கிராமத்தில் ரெண்டு விவசாயிகள் இருந்தாங்க. ஒரே நிலம், ஒரே விதை. ஆனால் ஒருவன் சொன்னான், இன்றைக்கி நல்ல நாள் இல்லை, நாளைக்கு விதைப்போன்னு சொன்னான். இன்னொருத்தர் சொல்கிறான், இல்லை இப்போவே விதைக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். என்ன ஆச்சரியம் என்னென்னா, நல்ல நாள் பார்த்து விதைத்தவனோட பயிர் தான் நல்ல விளைச்சல் கொடுத்துச்சு. அப்போது இது மாயையா இல்லை அதுக்குள்ளே ஒரு பெரிய ரகசியம் இருக்கா? 1000 வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்தில் ஒரு காலம் இருந்துச்சு. ஆனால் கை கடிகாரம் இல்லை, கேலண்டர் இல்லை. ஆனால் அந்த வானமே கேலண்டராக இருந்த காலம்தான் அந்த காலம். அந்த வானத்தை பார்த்து தான் மனுஷன் நிலத்தில் என்ன செய்யணும்னு முடிவு செஞ்சுட்டு இருந்தான். வானத்தை படிக்க கற்ற மனுஷன் 1000 வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, பாபிலோனியர்கள், மாயன் கேலண்டர்னு சொல்லுவாங்க, சீனர்கள் எல்லாருமே வானத்தை வெறும் அழகாக மட்டும் பார்க்கல, வானம் பேசுகிறத கேட்க கற்றுட்டாங்க. நட்சத்திரங்களோட நகர்வும், சந்திரனின் வடிவத்தையும், சூரியன் எழும் கோணத்தையும் அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மெசேஜ் மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சந்திரன் வளர்கிற காலத்தில் தான் அவங்க விதை விதைக்க ஆரம்பித்தாங்க. சந்திரன் தினம் தினம் பெரிதாகும்போது இயற்கையிலேயே ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாவரங்கள் சீக்கிரமாக வேகமாக வளர்ந்தது, நீர் சுழற்சி அதிகமாக இருந்தது, நிலம் ஈரமாக இருந்தது. அதை கவனித்த அந்த கால மனிதன் சொன்னால், வளர்ச்சி நடக்கிற காலம்தான் விதை விதைக்க நல்ல நேரம்னு சொல்லிட்டு, சந்திரன் வளர்கிற காலம்தான் ஆரம்பம்னு சொல்லி விதை விதைக்க ஆரம்பித்தாங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தா இது மூட நம்பிக்கை இல்லை, ஒரு சைக்காலஜி தான். என்னென்னா, இதை வந்து பிளேசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இது நல்ல நாள்னு நம்பினா நம்ம மனசுக்குள்ளே பயம் குறையும், தைரியம் அதிகரிக்கும், முடிவுகள் தெளிவாக வரும். அதுவே வெற்றிக்கு பாதி காரணம் ஆயிடும். இன்னொன்று, கலெக்டிவ் இன்டென்ஷன்னா எல்லோரும் நம்பினா என்ன ஆகும்?
ஒரு சமூகம் முழுக்க இது நல்ல நாள்னு நம்பும்போது உற்சாகம் அதிகரிக்குது, ஒத்துழைப்பு கூடுது, தோல்வி பயம் குறையுது. அப்போது பாசிட்டிவ் எனர்ஜியாக ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி அது வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஓகே, இப்போது சயின்ஸ் ஆஃப் சைக்கிள்ஸில் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்மளோட மனித உடல் வந்து சர்க்காடியம் ரிதம் அப்படிங்கிறதுல இயங்குது. ஸோ பருவ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மனநிலை மாற்றம் இருக்கும். வானத்தில் இருக்க கோள்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல்லையும் ரியாக்ட் ஆகும், மனநிலையும் ரியாக்ட் ஆகும். ஸோ எல்லாமே யூனிவர்ஸில் என்ன அந்த கோள்களில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம உடம்பும் செயல்பட ஆரம்பிக்குது. சரியான நேரத்தில் வேலை செய்தா பெர்ஃபார்மன்ஸ் சில டைம் பீக் ஆகுதா, இது எல்லாமே வந்துட்டு அந்த காலத்திலேயே வந்து அந்த எனர்ஜி லெவலை வச்சு கண்டுபிடிச்சாங்க. இப்போ ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, நல்ல நாள் கேலண்டரில் இருக்கா இல்லையா?
உங்களுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கான நல்ல நேரத்தை எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு எனர்ஜி அதிகமாக இருக்கிற நேரம், உங்கள் எனர்ஜி, மனசு தெளிவாக இருக்கிற நாள் நல்ல நாள். பயம் இல்லாத ஒரு மொமெண்ட், அது நல்ல நாள். உள்ளிருந்து இப்போதான்னு தோன்றும் ஒரு நிமிடம், ஒரு ஸ்பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே நல்ல நாள் தான். அந்த நேரமே உங்களுக்கான ஆஸ்பீஷியஸ் மொமெண்ட். ஸோ எத்தனையோ நம்ம இதை பற்றி பேசிகிட்டே போனாலும் நம்ம மனநிலை தெளிவாக நல்லதாக இருக்கும்போதே எல்லா விஷயங்களும் நல்ல விதமாக நடக்கும். ஸோ நல்ல நாள் வானத்தில் இல்லை, நம்பிக்கையோடு நீங்கள் தொடங்குகிற இந்த நிமிஷத்தில் தான் இருக்குது. உங்கள் மனநிலையை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக நல்ல விஷயத்தை செயல்படுத்த ஆரம்பிங்க.